அட பாவமே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோம். மீனா முத முதல்ல இந்த கடைக்கு வந்து இடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு நோட்டீஸ் விட்டும் போதே வந்து கண்டிப்பாக அவங்களோட வேலையவே உல வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதுவும் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாகவும் விஜிலன்ஸ் மூலமாக அந்த மாதிரிலாம் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே விஷயத்தை இப்போ அப்படியே எக்ஸாக்டாக திருப்பி நடந்துருச்சு. ஏன்னா வேறு எப்படியும் போக முடியாது அந்த கதை, எல்லாருமே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா வந்து இப்போ கரெக்டாக ஒரு ஆள் அனுப்பி அந்த ஆள் வந்து கையில் ஏதோ ஃபார்மை கொடுக்க இவங்க அதை வாங்கும்போது அந்த ஃபார்ம்லேருந்து பணம் கொட்டுது. அந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து பணம் கொட்டினதை பார்க்கும்போது இவங்க அதிர்ச்சியாகி நான் பணம் கேட்கலையேன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் தானே மேடம் கேட்டீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்க உள்ளார கேமராவோட வந்து ஆட்கள்லாம் உள்ளார வந்துடுறாங்க. மீசையை முறுக்கிக்கிட்டே சக்திவேல் என்கிட்டையும் பணத்தை கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னதுனால என் இடத்த இடிச்சிட்டாங்கிறாங்க. இப்போ ஓகே, இந்த இடம் இடிக்கப்பட்டது, இந்த விஷயத்தை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துமே வந்து ஆதாரமாக ஆல்ரெடி இருக்கும். அவங்க இடிக்கிறதுக்காக ஒரு இதே வந்து மொத்த லிஸ்ட்டே வந்து எல்லார்ட்டும் சேர்ந்து தான் வந்துச்சு. அதுவும் மேலிடத்துலேருந்து வந்து இவங்க அந்த இடத்துலேருந்து இடிக்க தான் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இவங்க மேலே வந்து பழி போடுறதுங்கிறது ஈஸியாக வெளில வர முடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இந்த லஞ்ச கேஸ் ஒன்று இருக்குது, அதில் வந்து நடக்க போகிற விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு நடுவில் ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, இந்த ஊரில் வந்து இப்போ முக்கியமான கையாக இருக்கக்கூடிய சக்திவேல் அவர் ஆள் வச்சு ஒருத்தரை வந்து அனுப்பி அதை இந்த கேஸ் கொடுக்க வச்சார்ல, அந்த லஞ்சம் கொடுக்குற மாதிரி நடிக்க வச்சார்ல, அந்த ஆளை பிடிச்சி செந்தில் சரவணன் கதிரெல்லாம் போட்டு அடித்து வெளுத்து உண்மையை வாங்கி அந்த ஆள் வந்து இல்லை இல்லை இவங்க தான் பணம் கொடுத்து இப்படி கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த குடோன்லேயும் பாதி இடிபடுறது. இல்லை அப்படின்னா இவங்களோட வேலைக்கே உலையாகி இவங்களால் எதுவுமே பண்ண முடியாமல் இவங்களை வேலையை விட்டே தூக்கிடலானோ இல்லை சஸ்பென்ஷன்லேயோ உட்கார வைக்கும் பொழுது மீனாவுடைய அப்பா அவர் வந்து இந்த ஊரில் ஒரு பெரிய கை, அவர் கவர்மெண்ட்டில் வேறு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறனால அவர் அவருடைய ஒரு ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணி இல்லை வந்து அவருடைய கான்டாக்ட்ஸை நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணி இவங்களை அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி கூட்டு வர்றது. ப்ளஸ் வந்து என் பிள்ளைகிட்ட வச்சுட்டேன்னா அவ்வளோதான், நீ பிஸ்னஸே அந்த ஊரில் பண்ண முடியாதுங்கிற மாதிரி டேரெக்டாக சக்திவேல் முத்துவேலை மிரட்டுறது. இதில் என்ன சண்டைகள் பூகம்பமாக வெடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நடக்க போதா, இல்லை மீனாவை ஹவுஸ் ஒய்ஃப் ஆக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து பயன்பட்டு கடைசியில் வந்து முதல்ல பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 நம்ம குறையா சொன்னது தான், அத்தனை பொண்ணுங்க எப்பயுமே வீட்டிலே தான் உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு விஷயம் நடக்க போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.